ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு சாரா டக்கர் உயர்நிலைப்பள்ளி ஆரம்பிக்கப்பட்டு இன்று நூற்றி அறுபத்தி ஆறாவது ஆண்டு விழா நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தார்கள். வந்த இடத்தில் சாரா டக்கர் அம்மையார் இந்த நாட்டுக்கே வராதவர், எவ்வளோ பெரிய இடங்கள் எல்லாம் வாங்கி கொடுத்து முதல் பெண் ஆசிரியர் பயிற்சி பள்ளியை கடாச்சபுரத்தில் ஆரம்பித்தாங்க. முதல் உயர்நிலை பள்ளியை இந்த இடத்துல ஆரம்பித்தாங்க. முதல் கல்லூரியை ஆரம்பித்தாங்க. இந்தியாவிலே ரெண்டாவது கண் தெரியாதோர் பள்ளி இங்கே தான் ஆரம்பிக்கப்பட்டது. இந்தியாவிலே மூன்றாவது காதுகேளாதோர் பள்ளி இவங்க தான் ஆரம்பித்தாங்க. இந்த தென்னிந்திய திருச்சபையில் அந்த சாரா டக்கர் அம்மையார் உட்பட அவர்கள் செய்த பணி மிகப்பெரிய பணி. ஆகவே தான் இந்தியா நம்முடைய தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று பாளையங்கோட்டை அழைக்கப்படுகிறது என்று பெருமைப்படுகிறது. மகிழ்ச்சி, நன்றி.
சார்,
புதிய கல்விக் கொள்கையை பற்றி நிறைய சொன்னீங்க.
இந்த ம- மத்திய அரசு வந்து அந்த சர்வ சிக்ஷா அபியான் கொடுக்கக்கூடிய அந்த நிதியை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க.
எஸ்எஸ்சியை பேர் மாற்றிருக்காங்க நிதி.
அதாவது சர்வ சிக்ஷா அபியான்னா அனைவருக்கும் கல்வி என்ற ஒரு திட்டத்தின் மூலம் இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநிலங்களுக்கும் ஆரம்ப நடுநிலை உயர்நிலை பள்ளிகளுக்காக கல்வி வளர்ச்சிக்காக அந்த நிதி வழங்கப்பட்டு வந்தது. இந்த இப்போது பத்தாண்டு காலமாக ஐயா மோடி அவர்கள் ஆட்சியில் இருக்கின்ற காரணத்தினால் சர்வ சிக்ஷா அபியான் என்பதை மாற்றி சமக்கிர சிக்ஷா அபியான்னு மாற்றிருக்காங்க. சமக்கிர சிக்ஷா அபியானம் ஏதோ ஒன்று வாக்கில் போயிருந்து அந்த வார்த்தையை இப்போ போட்டிருப்பாங்க. அதில் ஒன்றும் தவறில்லை, எந்த பேரையும் வச்சுட்டு போட்டு. ஆனால் நமக்கு உரிய நிதியை வழங்க மறுக்கின்றார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் நிதி மறுக்கப்பட்டு வருகிறது. காரணம், புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்றாங்க. புதிய கல்விக் கொள்கையே நமக்கு ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை. இந்தியாவில் கல்வியில் முதலிடத்தில் இருக்கிறது தமிழ்நாடு. இந்தியாவிலே அதிகமான மருத்துவக் கல்லூரி இருக்கிறது தமிழ்நாட்டில். இந்தியாவிலே அதிகமான மருத்துவ பட்டதாரிகள் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் பதினொன்றாயிரத்தி ஐநூறு பேர் தமிழ்நாட்டில் தான் படிக்கிறாங்க. அதுக்கு எழுபத்தெட்டு கல்லூரி இருக்கிறது தமிழ்நாட்டில். ஆக மத்திய அரசு கொடுக்கின்ற கல்விக்காக கொடுக்கின்ற அனைத்து அவார்டுகளும் நம்ம தான் வாங்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த கல்வி நம்மகிட்ட இருக்கு. அதற்கு ஏதாவது இடையூறு செய்கிறது மாதிரி இப்போ ஒரு புதிய கல்விக் கொள்கை என்று கொண்டு வராங்க. ஒரு புதிய கல்விக் கொள்கை கொண்டு வரணும்னா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் கல்வி உயர் நிலையில் இருக்கிறதுனா தமிழ்நாட்டில் இருக்கு. புதிய கல்விக் கொள்கை திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்குள் எல்லாரும் ஐம்பது சதவீதம் பேர் பட்டதாரி ஆக்குவோம்னாங்க. தமிழ்நாடு ஐம்பத்தோரு சதவீதம் ஆகியாச்சு.
பெண் கல்வியை எடுத்துக்கிட்டா இந்திய அளவில் இருபத்தாறு சதவீதம், தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா பட்டம் படித்தவர்கள் படித்து கொண்டு இருக்கின்றவர்களை கணக்கிட்டு பார்த்தா அறுபது முதல் எழுபது சதவீதம் பேர் பெண்கள் பட்டம் படித்துக் கொண்டு இருக்கின்றார்கள் என்றால் எதை முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளணும்? அவங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ள ஐம்பது சதவீதம் படிக்கணும்னாங்க. தமிழ்நாட்டில் ஏற்கனவே அதெல்லாம் கடந்து வந்துட்டு பெண் கல்விக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. இந்த நிலையில அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, சமஸ்கிருதத்தை ஒரு பாடமாக படிக்கணும். சமஸ்கிருதத்தை படிக்கல எதுக்கு யாருக்கும் மாறுபட்ட கருத்து இல்லை. இந்திய படிங்கங்காங்க, படிக்கிறதுக்கு நிறைய இந்தி சபாக்கள் படிச்சுட்டு இருக்காங்க. இந்த அரசு அதுக்கு இடையூறாக இல்லை. சமஸ்கிருதம் இந்தியா முழுவதும் இருபது முதல் இருபத்தையாயிரம் பேர் அந்த சமஸ்கிருதத்தை என்ன செய்கிறாங்க, பேசுகின்றவர்கள் இருக்கிறாங்க. இருபது முதல் இருபத்தி அந்த மொழியை படிக்கணும். ஒரு காலத்தில் சமஸ்கிருதத்தில் இருந்து தோன்றியது தமிழ். அது இல்லைன்னு ஐயா கால்டுவெல் முடிவெடுத்து தமிழ் உலகத்தில் தோன்றிய மூன்று மொழிகளில் மூன்று மொழிகளில் ஹீப்ரா தமிழ் உட்பட முதல் மூன்று மொழிகளில் தமிழ் ஒன்று. இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மொழி தமிழ் மொழி. இந்தியாவில் தோன்றிய மொழிகளில் வெளிநாடுகளில் ஆட்சி மொழியாக ஏழு நாடுகளில் இருக்கின்ற மொழி தமிழ். இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், வட அமெரிக்காவில் கனடா போன்ற ஏழு நாடுகளில் ஆட்சி மொழியாட்டே தமிழ் இருக்கு. அப்படிப்பட்ட தமிழை எல்லோரும் படிக்கணும்னு சொன்னால் ஓகே. இப்போ தமிழுக்கு அவ்வளோ வரலாறு இருக்குது. உங்களுக்கே தெரியும், பொருணை ஆற்றங்கரையில் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம வாழ்ந்திருக்கோம். ஐயா கால்டுவெல் ஒப்பிலக்கணம் எழுதி இந்தியாவிலே முதன் முதலாக ஒரு மொழி செம்மொழி அந்தஸ்து பெற்றது தமிழ் மொழி. ஆக இப்போ தமிழுக்கு தமிழை பற்றி அவங்க கவலையப்படலை. இப்போ எப்படி நம்ம ஐபிஎஸ் போன்ற அந்த இந்திய குற்றவியல் சட்டங்களை எப்படி சமஸ்கிருதத்தில் மாற்றினாங்களோ அதுபோல் எல்லாரும் சமஸ்கிருதம் படிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்ம என்ன செய்கிறோம், ஏற்றுக்கொள்ளலை. நமக்கு ஏற்கனவே இருமொழி கொள்கை தான், அதை நம்ம ஏற்றுக்கொண்டோம். அதனால் அதை நம்ம ஏற்றுக்கொள்ளலை. அதே போல் ஐந்தாவது வகுப்பில் மூணு, அஞ்சு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு எல்லாத்துலேயும் தேர்வு வைக்கணும். அஞ்சாவது வகுப்புல தேர்வில் நீங்கள் தேர்ச்சி பெறவில்லை என்றால் தாய் தந்தையர் செய்ய தொழில் கொடுங்க. ஐயா மறைந்த ராஜாஜி அவர்கள் கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தை திரும்ப கொண்டு வராங்க. உயர் வகுப்பினர் மட்டும்தான் படிக்கணும், நம்ம படிக்கக்கூடாது, எல்லோருக்கும் கல்வி கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக கொண்டு வந்தாங்க. அதை நம்ம எடுக்கணும். அது மட்டும் இல்லை, பல்கலைக்கழக நம்ம கல்லூரிகளை எடுத்துக்கிட்டா தன்னாட்சி பெற்ற கல்லூரி சவேரியார் கல்லூரி, ஜான்ஸ் கல்லூரி, இந்த சாரா டக்கர் கல்லூரி எல்லாம் தன்னாட்சி பெற்ற கல்லூரிகள். தன்னாட்சி பெற்ற கல்லூரிக்கு இருக்கக்கூடாது.
எவ்வளவு பெரிய உலகளாவிய மிகப்பெரிய சாதனை படைத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கல்லூரிகளை எல்லாம் குழி தோண்டி புதைத்துவிட்டு வேதங்களை சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்றாங்க. பழைய முறைக்கு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம், சனாதன தர்மம், மூன்று முதல் பத்து சதவீதம் உயர் ஜாதியினர் தான் படிக்கணும், அவங்க தான் வேலை பார்க்கணும். இப்போதும் செங்கோ நம்முடைய டெல்லியில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலகம், அதே மாதிரி வங்கிகள், அதே மாதிரி ஆய்வு, இப்படிப்பட்ட இடங்கள் எல்லாம் நீதிமன்றங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட தொண்ணூறு முதல் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் அவங்க தான் இருக்கிறாங்க. அதற்காக தான் லேட்ரல் என்ட்ரின்னு ஒன்றை கொண்டு வந்தாங்க. அவங்க கார்பரேட் கம்பெனியில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை உயர் ஜாதியினரை மட்டும் ஜாயிண்ட் செக்ரட்டரியாக கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. நம்முடைய முதல்வர் உட்பட எதிர்கட்சியெல்லாம் கடுமையாக எதிர்த்ததின் காரணமாக அது இப்போது பின்வாங்கப்பட்டிருக்கிறது. அதே போலதான் எல்லா வகைகளையும் இன்ஸ்டிடியூஷன் படிக்கிற இடங்களை குறி வச்சு அதை வந்து ஆர்எஸ்எஸ் சனாதன சித்தாந்தத்தை உருவாக்கணும் அந்த இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற ஒரு கெட்ட நோக்கத்தோட இதை பண்றாங்க. எப்படி நீட் தேர்வு உங்களுக்கு தெரியும், ஒன்று முதல் பன்னிரெண்டு வரை மார்க் எடுக்கும் பிள்ளைகள் அந்த கட்டமைப்பை அழிக்கணும் அப்படின்னு நீட்டு வந்தது. நீட்டு தனியார்ட்ட கொடுத்து தனியார் தேர்வு நடத்துறாரு. அவரு கிரேஸ் மார்க்கு வேண்டிய ஆளுக்கெல்லாம் போடுறாரு. நம்ம பிள்ளைகளுக்கு வா நம்முடைய பரீட்சை எழுத போகும்போது எவ்வளோ துன்பப்படுத்தினாங்கன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம பிள்ளைகளை இவ்வளோ மானபங்கப்படுத்துறவங்க அந்த தேர்வை ஒழுங்காக நடத்தல, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை படிக்க வைக்கிறதுக்காக பண்றாங்க. இன்னொரு கொடுமையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்தியாவில் எழுநூத்தி பத்துக்கு மேலே கல்லூரி இருக்கு, மருத்துவக் கல்லூரி. தமிழ்நாட்டில் தான் அதிகமாக எழுபத்தெட்டு கல்லூரி. இந்த வருஷம் ரெண்டு வந்திருக்கு, எழுபத்தெட்டு கல்லூரி. பதினொன்றாயிரத்தி ஐநூறு பேர் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் நம்ம படிக்கிறோம். அதுக்கு என்எம்சி நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வராங்க. எப்படி கொண்டு வராங்க? நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் இருந்து பத்தாயிரம் மக்கள் தொகைக்கு ஒரு எம்பிபிஎஸ் சீட் அப்படின்னா நம்ம ஏழு கோடியே முப்பது லட்சம் பேர் இருக்கோம். நமக்கு மொத்தம் ஏழாயிரத்தி முந்நூறு பேர் தான் என்ன செய்ய முடியும், படிக்க முடியும். இப்போ பதினொன்றாயிரத்தி ஐநூறு பேர் படிக்கணும். அதையும் கடுமையாட்டு எல்லாரும் நம்ம எதிர்த்ததுனால தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கோம். அதை மீண்டும் அவங்க கொண்டு வரதாட்டு இருந்தா நம்முடைய நிலைமை என்ன ஆகும் சொல்லுங்க? ஏழாயிரத்தி முந்நூறு சீட்டையும் யார் வருவா நிரப்பதற்கு? ஏழாயிரத்தி முந்நூறுல நம்ம படிப்போம், மீதி இருக்கக்கூடிய நாலாயிரத்தி ஐநூறு சீட்டுக்கும் குஜராத்ல இருந்து வருவாங்க, உத்தரப்பிரதேசத்துல இருந்து வருவாங்க, மத்திய பிரதேசத்துல இருந்து வருவாங்க. ஆக ஒவ்வொன்றும் தமிழ்நாட்டை குறி வச்சு அழிக்கிறதுக்காக இந்த திட்டங்களை கொண்டு வராங்க. இதைத்தான் நம்ம என்ன செய்யறோம், தடுக்கிறோம். இன்னொன்று மிக முக்கியமானது, அகில இந்திய அளவில் கலைக்கல்லூரிக்கு நீட் தேர்வு மாதிரி தேர்வு வைக்கிறது. அது சொல்கிறாங்க. இந்த ஊரை எடுத்துக்கிடுங்க, சாரா டக்கரு, ஜான்ஸு, சேவியர்ஸு, சதக்கத்துல்லா, கவர்மெண்ட் காலேஜ், இப்படி நிறைய கல்லூரி இருக்கு. நாம் நம்ம பிள்ளைகளை நம்ம வீட்டு முன்னுக்கே போய் படிச்சுட்டு வருவோம். நீட் போல அகில இந்திய தேர்வு எழுதி நான் குஜராத்தில் என்ன இடம் கிடச்சிருக்கு நீ போன்னு சொல்லுவாங்க. உத்தரப்பிரதேசத்தில் உனக்கு கிடச்சிருக்கு போன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டை எல்லாரும் விரும்பி வருவாங்க. எல்லாரையும் தமிழ்நாட்டில் படிப்பாங்க. நம்ம பிள்ளைகள் குஜராத்தில் போய் எங்கே படிக்கன்னு படிக்க முடியாது. இது வீட்டில் கஞ்சியை குடிச்சிட்டு இங்கே ஒரு பட்டதாரி ஆயிரும். அதை தடுக்கிறதுக்காக இந்த திட்டத்தை கொண்டு வரோம்.